இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிலேருந்து கூலி படத்தோட திருவிழா துவங்க போகுது அப்படிங்கிறத அஃபிஷியலாக சன்பிக்சர்ஸ் நிறுவனம் நேற்றே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணி ஆச்சு. தலைவரோட இந்த கூலி படத்தோட திருவிழாவையும் துவங்கிட்டாங்க. அதாவது கூலி படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க, என்ன கேரக்டரில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை தான் இப்போது அப்டேட்டாக கொடுத்துட்ருக்காங்க சன்பிக்சர்ஸ் நிறுவனம். முதலாவது அப்டேட்டாக அவங்க கொடுத்துருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, soubinshahir தான் முதலாவது அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு மலையாள ஆக்டர். அவர் வந்து இந்த படத்தில் தயாள் அப்படிங்கிற கேரக்டரில் நடிக்க போகிறாராம். ஒரு வாட்ச் வச்சுட்டு வாயில் சிகரெட்டோடு இருக்கார். எல்லா பிக்சர்லேயுமே பார்த்திங்கன்னா அந்த வாட்ச் வந்து இடம்பெற்றுட்டே இருக்குது. வாட்சை வச்சு ஏதோ ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது. அநேகமாக இவர் வந்து வில்லனாக நடிச்சிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இனி அடுத்தடுத்த அப்டேட்டுகள்லாம் வர வர சும்மா பத்திக்க போகுது சோசியல் மீடியாவே. ஏன்னா ஒரு பிரம்மாண்டமான கேஸ்ட் அண்ட் க்ரூ அப்டேட் வந்து வெளியாகும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள்.